இன்னைக்கு சும்மா வீட்டிலேருந்து வெளியே வந்து பார்த்தாங்க, ஒரு தம்பி ஆக்ரோஷமாக வந்து பவுலிங் போட ஆரம்பிச்சிட்டான். டேய் டேய் நிறுத்துறா, என்னடா அதுன்னு கேட்டேன். அண்ணா இது வீணா போன பல்புன்னு இதை பவுலிங் போட்டு உடைக்க போறேன்னு சொல்லிட்டான். தம்பி தம்பி இதை இங்கெல்லாம் உடைக்க கூடாது, இது நம்மளுக்கே ஆபத்தாயிருந்தா அதை காட்டுறான்னு சொல்லி வாங்கினேன். தம்பி உடனே இதை வச்சு நீங்க என்னென்ன பண்ண போறீங்கன்னு கேட்டான். உனக்கு ஒரு மேஜிக் செஞ்சு காட்டுறேன்டா அப்படி சொல்லி கூப்பிட்டு போயிட்டேன் தம்பியை. உடனே அந்த மேஜிக் செய்யறதுக்கான தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டோம். ஒரு பல்பு, இது போல ஒரு வத்தி பெட்டி, அதுக்கப்புறம் ஒரு 2-3 சீவாங்குச்சி இருந்தாலே போதும், நம்மளே ஈஸியாகவே செய்யலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இதை போல செஞ்சு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா முக்கியமாக ரொம்ப ரொம்ப சேஃபாக இருந்துக்குங்க. நான் எவ்வளோ சேஃபாக இருக்க முடியுமோ அவ்வளோ சேஃபாக இருந்துக்கிட்டேன், நீங்களும் அவ்வளோ சேஃபாக இருந்துக்குங்க. அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த குண்டு பல்பில் நம்மளுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தேவை. அந்த டியூப் மாரி ஒன்று இருக்குல்ல, அந்த டியூப் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. அந்த டியூப் அப்படியே நான் குண்டு பல்புலேருந்து தனியாக உடச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உடைக்கும் போது க்ளவுஸ் இருந்தால் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உடச்சி எடுத்த டியூப்பை தனியாக எடுத்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் 2-3 வத்தி குச்சி எடுத்து வச்சுக்கிங்க தனியாக. நம்ம எடுத்து வச்ச வத்தி குச்சியில் எல்லாத்துலேயும் அந்த மருந்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிங்க. நம்ம எடுத்து வச்ச மருந்து அப்படியே அந்த டியூப்பில் போட்டு நான் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கிங்க. வீடியோ கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நானே வீடியோ எடுத்துட்டு நானே எப்படி செய்யறது, அதனால தான் நானே ஒரு ஸ்டாண்டு மாரி செஞ்சுக்கிட்டேன். அந்த ஸ்டாண்டில் வச்சு தான் இப்போ நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அதனால தான் வீடியோ கொஞ்சம் இப்படி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டியூப்ல அந்த மருந்தெல்லாம் கொட்டினோடனே அந்த வத்தி குச்சி வச்சு அப்படி நல்லா அமுக்கி வச்சுக்கிங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும் நான் எப்படி பண்ணுறேன்னு. நீங்கள் அதில் எவ்வளோ மருந்து போடணுமோ போட்டு வச்சுக்கிங்க. நான் அதில் காவாசி அளவு போட்டு வச்சுக்கிட்டேன் மருந்து. அப்புறம் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு தனியாலாம் வீடியோ எடுக்கிறதுனால இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச சிவுக்குச்சி 2 எடுத்துக்கிட்டு அதுக்கு நடுவில் இந்த டியூப்பை வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கணும். நான் நூல் போட்டு கட்டுற மாரி. இதையே நல்லா டைட்டாக கட்ட சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அது வெடிக்கும் போது பறந்து வந்து நம்ம மேலே படாமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம மேலே படக்கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் எப்படி கட்டியிருக்கேன்னு. இது போல் நீங்களும் கட்டிக்கங்க. கையில் பிடிக்கிறது சேஃப் இல்லை, அதனால இதை நான் மண்ணில் சொருகி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தி பெட்டி எடுத்து கொளுத்தி அதுக்கு பின்னாடி வச்சோம். ஆனால் காற்றுல அது அமிஞ்சு போகிறதுனால வேற ஐடியா பண்ணிட்டோம். வேற ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் அடுப்பு எரிஞ்சிட்டு இருந்தது, அதுலேருந்து ஒரே ஒரு குச்சி மட்டும் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன், நெருப்பு உள்ள குச்சா பார்த்து. இப்போ அது எப்படி வெடிக்குதுன்னு மட்டும் நீங்களே பாருங்களேன். ஸ்லோ மோஷன்லையும் காட்டுறேன், அதையும் பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி வெடிச்சதுன்னு? வேறு லெவலில் வெடிச்சது இல்லை. இது போல் இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் இன்னொரு வாட்டி எப்படின்னா அது மேலே ஒரு பேப்பரை சொருவிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அது எப்படி வெடிக்குதுன்னு ஒரு சின்ன ஐடியா, அதனால தான் இது போல் பண்ணி பார்த்தோம். இதையும் ஸ்லோ மோஷனில் பாடுறேன், அதையும் பாருங்கள். வேறு லெவலில் இருந்ததுல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.